டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் 29, 2024 விரிவான வானிலை அனுமானம். இது வரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தமிழகத்தில் தற்போது 6ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை துவங்க இருக்கு. அது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தமிழகத்துல இன்று பிற்பகல் மாலை நேரத்திலேயே குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மிதமான மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய காற்று சுழற்சியின் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்த்திசை காற்றின் ஊடுருவல் தமிழகத்தில் காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக டிசம்பர் 30, 31 ஆகிய 2 நாட்கள் 6ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை பரவலாக மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் படிப்படியாக 6ஆம் சுற்று மழை விலகத் தொடங்கும். நாளை டிசம்பர் 30ஆம் தேதியை பொறுத்த மட்டில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் 31ஆம் தேதியும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் 31ஆம் தேதியை பொறுத்த மட்டில் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஓரிரு இடங்கள்ல கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 31ஆம் தேதி தமிழகத்தின் தெற்கு உள் மாவட்டங்கள், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலேயும், அதாவது உட்புற பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை போன்ற மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் டிசம்பர் 31ஆம் தேதி பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு தமிழகத்தின் உட்புற மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையின் மேற்கு பகுதி, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் டிசம்பர் 31, 30 ஆகிய தேதிகளில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள் எல்லாம் லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் 30, 31 ஆகிய தேதிகளில். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் லேசான மழை ஓரிரு இடங்கள்ல பதிவாகலாம் டிசம்பர் 30, 31 ஆகிய 2 தேதிகள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும்.
தற்போதைய நிலையில வட மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல டிசம்பர் 30ஆம் தேதி காலை ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் 30ஆம் தேதி பிற்பகல் முதல் வட மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் முழுமையாக விலகத் தொடங்கும். அதே சமயத்துல டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல சற்று ஒரு பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மழையின் தீவிரத்தை பொறுத்தளவிற்கு மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான் கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பா கனமழை வாய்ப்பு அப்படிங்கிறது மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், அதன் பிறகு ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் டிசம்பர் 30, 31 ஆகிய தேதிகள்ல. பிற பகுதிகளை பொறுத்தளவிற்கு லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழையும் தான் பதிவாகும். இந்த மழைப்பொழிவு ஜனவரி 1ஆம் தேதி காலை முதல் படிப்படியாக குறைய தொடங்கும். ஜனவரி 1ஆம் தேதி மாலை முதல் வலுவான பனிப்பொழிவு இந்த வருடத்திற்கு தீவிரமான பனிப்பொழிவு தமிழகத்துல தொடங்க இருக்கு. ஜனவரி 2, 3, 4, 5 தேதிகள் எல்லாம் பனிப்பொழிவின் தாக்கம் வெகுவாக அதிகரித்து காணப்படும். இரவு நேரங்கள்ல குளிர்ந்த வானிலையும் அதிகாலை, பகல், காலை முற்பகல் வரைக்கும் மூடு பனிப்பொழிவும் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. பொதுவாகவே சம்பா அறுவடை பணிகளுக்கு தயாராக இருக்கக்கூடிய பயிர்கள் தற்போது பெய்யக்கூடிய மழைகள்ல சற்று பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பயிர்கள் சாய்வதற்கும் அதனை தொடர்ந்து இந்த பனிப்பொழிவு வருவதன் காரணமா பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. விவசாயிகள் சற்று கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. பயிர்களுக்கு தேவையான பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு பணிகளை ஜனவரி 1, 2, 3, 4 ஆகிய தேதிகளில் மேற்கொள்ளலாம் என அறிவுறுத்தப்படுகிறது. நாளை முதல் ஒரு 3 நாட்களுக்கு டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 ஆகிய 3 நாட்களுக்கு தமிழகத்தின் டெல்டா, தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு மற்றும் உரமிடுதல் போன்ற பணிகளை தவிர்ப்பது நல்லது. ஜனவரி 2ஆம் தேதி முதல் வேளாண்மை பணிகளை மேற்கொள்வதற்கு சாதகமான வானிலை திரும்பும். பனிப்பொழிவு இரவு நேரத்திலையும் பகல் நேரத்துல வெயிலும் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.